கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினால் இந்த நாளுக்காய் நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். நாம் கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்தம் கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த புதிய நாளிலே கூட நாங்கள் வாழ்க்கையில் புதிய காரியங்களை எங்கள் வாழ்க்கையிலே செய்யுங்க. ஆண்டவர் எங்களோடு கூட பேசுங்கப்பா. எங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்தை உம்முடைய பாதத்திலே படைக்கிறோம். இயேசுவின் நாமத்தின் பிதாவே. எல்லாரும் ஆமேன்னு சொல்லுவோமா? ஆமேன். ஸோ அதை எடுத்து வாசிப்போம். சங்கீதம் 34 6ஆம் வசனத்தை கூட வாசிப்போம். 34:6. இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கங்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார். பாருங்க, ஸ்தோத்திரம். ஏழை கூப்பிட்டான், ஸ்தோத்திரம். ஏழைகளை நேசிக்கிற ஆண்டவர், ஏழைகள் மேலே கண்ணோக்கமாக இருக்கிற ஆண்டவர், ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவன் மேலே கர்த்தர் சிந்தனையுள்ள தேவனாக இருக்கிறார். நம்ம யார் பார்க்குறாங்களோ இல்லையோ, நம்முடைய நிலைமையை நன்றாய் அறிந்திருக்கிறவர். நம்ம உட்காரும் பொழுது, நம்ம படுக்கிறதுக்கும் பொழுது, வேலை செய்யும் பொழுது, நம்ம பயணம் பண்ணும் பொழுதும், சில பயணம் பண்ணும் பொழுது வாழ்க்கையில் என் தேவைகள் செய்யப்படலையே, நான் அன்றைக்கி என்ன பண்ணுறது, பிள்ளைக்கு ஸ்கூல் கட்டணும், ஃபீஸ் கட்டணுமே, நம்ம வீட்டில் அரிசி வாங்கி போடணுமே, என்ன செய்கிறது ஒன்றுமே புரியலையே, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி அங்கே மனசில் அப்படியே நினச்சிட்டு அப்படியே சோதனை பண்ணி போனீங்கன்னா கர்த்தர் அந்த தேவைகளை நிச்சயமாய் சந்திப்பார். ஒருவேளை அந்த காரியத்தில் எனக்கு வெற்றி கிடைக்குமா? சோத்திரம். சில பேர் லஞ்சத்தை கொடுத்து வேலையை வாங்கிறாங்க. எனக்கு லஞ்சம் கொடுக்குறது பணம் இல்லை, எனக்கு ஆண்டவர் தான் எனக்கு உதவி செய்யணும், என் பிள்ளைக்கு ஒரு அற்புதம் செய்யணும், இந்த படிப்பில் இந்த ஸ்காலர்ஷிப் கிடைக்கணும், என்ன பண்ணணும்னு தெரியாமல் நான் திகைத்து கொண்டிருக்கேன்னு சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிறீங்களா? இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு நான் உணரான். இடுக்கண்கள் எல்லாருக்கும் வர இடுக்கண்கள் பாருங்கள். இடுக்கண்கள் வரும்பொழுது நம்மளுக்கு பேச்சே வராது. சோத்திரம். என்ன பண்ணுங்க, நாம் இடுக்கண் வரும்போது என்ன செய்ய நம்மளுக்கே தெரியாது. என்னடா ஒன்றுமே செய்ய முடியலையே, எப்படா அதுலேருந்து இந்த ஆபத்துலேருந்து நம்ம வெளியே வரப்போகிறோம், எப்படி இந்த பிரச்சனை வெளியே வரப்போகிறோம், ஒன்றுமே புரியலையேன்னு சொல்லிட்டு நாம தவித்து கொண்டிருக்கிற வேளையில் ஆண்டவர் உங்களுக்காக நமக்காக இயேசு கிறிஸ்து இருக்கிறார் என்பதை மறந்துடாதீங்க. அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்கிறார், ஏழைக்கு இறங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. சோத்திரம். கர்த்தருக்கு அது கொடுக்கும்போது அவர் திரும்ப என்ன பண்ணுறான்? இப்போ நம்ம ஏழைக்கு அதை செய்யும் பொழுது கர்த்தருக்கு அது செய்கிறது தான், தேவனுக்கு அதை செய்கிற. அப்போ எவ்வளவு, அப்போ தேவன் பாருங்க, எவ்வளவு அந்த ஜனங்கள் மேலே, இந்த சிறுமைப்பட்ட ஜனத்து மேலே கர்த்தர் கரிசனையாக இருக்கிறார்.
அற்புதங்களை செய்கிற ஆண்டவர் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய குடும்பத்தில், நாம் ஒரு காலத்தில் அப்பேற்பட்ட கடந்தோம். ஆனாலும் கர்த்தர் அப்படி நல்ல இன்னைக்கு நல்ல ட்ரெஸ்ஸை கொடுத்துருக்கிறார், நல்ல பிள்ளைகளை கொடுத்து, நல்ல குடும்பத்தை கொடுத்துருக்கிறார். அதன் வழியாக தான் ஒவ்வொருவரும் என்ன கடந்து வந்திருப்போம். நாமளும் ஏழைகளை நேசிக்கத்தக்கதாக ஆண்டவர் ஏழைகளை பலப்படு, ஏழைகளின் பலனாக இருக்கிற ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுக்கு நம்மளுக்கு பலனாக இருப்பார், உங்களுக்கு ஆஸ்வதிப்பார். நிச்சயமாக நிலைமை என்னமோ யாபேசின் எல்லையை விரிவாக்கின ஆண்டவர், யாபேசின் துக்கத்தை மாற்றின ஆண்டவர். அவன் சொல்கிறான், யாபேசு ஆண்டவரே என்னால் என்ன பண்ண என் கஷ்டத்தை பார்த்து துக்கத்தின் மகன் துக்கத்தின் மகன் சொல்லி அவன் ரொம்ப சிரமப்பட்டு ஆண்டவர் சமூகத்தில் கேட்குறான். அந்த யாபேஸ், ஆண்டவரே என் எல்லைகளை விரிவாக்குங்க, அவன் தீங்கி என்னை துக்கப்படுத்தாதபடி என்னை காத்துக்கொள்ளுங்க என்று சொல்லி அவன் விண்ணப்பம் செய்கிறதை நான் பார்க்க முடிகிறது. அருமையான தேவப்பிள்ளை, இந்த எந்த ஏழையான யார் உங்களை வேலை செய்யறதை மதிக்காமல் இருக்கிறாங்களா, ஊழியத்தை மதிக்காமல் இருக்கிறாங்களா, சின்ன ஊழியக்காரங்க அப்படின்னு இல்லை. ஆண்டவர் உங்களை கனம் பண்ணுகிறார், ஆண்டவர் உங்களை பார்க்கிறார், உங்கள் தேவைகளை நன்றாய் அறிந்திருக்கிறவர். ஆமே சோத்திரம். நீங்கள் ஏழைன்னு சொல்லி உங்களை நீங்கள் மட்டுப்படுத்துறீங்க, அப்படி இல்லை. கர்த்தர் நிச்சயமாக உங்கள் ஏழ்மை நிலைமையை மாற்றுவா. இந்த தரித்திர நிலைமை நிச்சயமாய் மாறும். நம்மை ஆசீர்வதிக்கும்படி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே தரித்திர கோலமானார். நம்ம தரித்திர நம்ம என்ன பண்ண, நம்ம ஆசீர்வாதமாய் மாற்றியிருக்கிறார். ஒருவர் ஏழை கிடையாது, எல்லாரையும் ஆண்டவர் ஐஸ்வர்ய சம்பன்னராக மாற்றுகிற தேவன். ஆசீர்வதிக்கிற நானும் நிச்சயமாக உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெருக பண்ணுகிறேன் என்று சொல்கிற ஆண்டவர். அது கீழே சொல்லுவது 7ஆம் வசனம் சொல்லுவது பாருங்க. அந்த ஏழைகள் ஆமாம் எப்படி தேவன் பாதுகாக்கிறார். கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கியவர்களை விடுவிக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாக. ஸ்தோத்திரம். சூழ பாளையம் இறங்குவதற்காக ஒரு பாளையமே இருக்குது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாளையம் ஒரு ஆள் என்ன, ஒரு பாளையம் ஒரு கும்பலாக ஒரு சேனையாக நம்மோடு கூட இருந்து நம்மளை வழிநடத்துகிற ஆண்டவர். ஸ்தோத்திரம். உங்களை பாதுகாக்க, விடுவிக்க, சுகத்தை கொடுக்க, வெற்றியை கொடுக்க நமக்கு இயேசு இருக்கிறார். ஆமே. நீங்கள் வெற்றியை சுதந்திரித்துக் கொள்ளுங்க. ஆமே. எப்பொழுதும் என்ன பண்ணுங்க, ஏழைன்னு சொல்லி அந்த மனத்தாழ்மை இருக்காதீங்க. நிச்சயமாக ஏழைன்ற ஆமே, நீங்கள் எவ்வளோ ஒரு பணக்காரந்த ஏழை உயரமானது இருந்தாலும் ஆனால் யாரும் மதிக்க மாட்டாங்கன்னு சொல்லி ஒருவேளை தாழ்மான என்ன கொடுக்குறாங்க, கர்த்தர் நிச்சயமாக உங்களை என்ன பண்ணார், ஆசீர்வதிப்பாங்க, தலையை நிமிர பண்ணுவார். நம்ம ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்தம் கிருபை நிறைந்த தகப்பனை ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவன் இடுக்கண்கள்லாம் விலகி காத்த போல. நம்முடைய பிள்ளை எந்தெந்த இடுக்கண்கள் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள், யாரெல்லாம் மாட்டிக்கொண்ட அந்த இடுக்கண்கள் கர்த்தர் விடுதலை தருவீராக. விடுதலை தருகிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தின் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.